இந்த குதிரை வண்டி எவ்வளோண்ணா இது?
இந்த வண்டி பாஞ்சாயிரம் ரூபா ஆகுது.
அஞ்சாயிரங்களா?
ஆமா, அந்த வண்டி மாட்டில் நான் பாருங்க, பைக்கில் வச்சிருக்கிறேன், பழைய வண்டி வச்சிருக்கிறேன், புது வண்டி வச்சிருக்கிறேன்.
என்னென்ன மாடலில் வச்சிருக்கீங்க வண்டி?
இங்க பாருங்களா, கண்ணுக்குட்டி வண்டி வச்சிருக்கிறேன்.
ஆ.
அங்க பாருங்க வண்டி. அதே மாதிரி சீட்டு வண்டி பாரு, அந்த அந்த பக்கம் வச்சிருக்கேன் பாருங்களா.
ஆ okay okay.
அண்ணா, இப்போ மக்கள் இது வந்து விரும்பி வாங்குறாங்க இந்த வண்டிலாம்.
அதிகமா வாங்குறாங்க இப்பெல்லாம் லேட்டஸ்டா. ஆ
ஸோ பொதுவாக எதுக்கு நான் யூஸ் ஆகும் இந்த வண்டி வாங்குறவங்க?
இப்போ இப்போ இந்த இந்த வண்டி வாங்கிட்டு போய் ரேஸ் ஓட்டுறதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கிறாங்களா, அவங்க என்ன பண்றாங்க, இந்த குதிரைங்க சத்தி அளிக்கிறதுக்கு கோயிலுக்கு போறாங்கல்ல, சத்தி அளிக்கிறதுனால குதிரை வச்சிருக்காங்கல்ல, அதனால இது போட்டு ஓட்டிக்கிட்டு வச்சிருப்பாங்கன்னு வச்சுங்களேன்.
என்ன மரத்துல நான் செய்வேன்?
எல்லா மரத்துலையும் செய்வாங்க.
எல்லா மரத்துலையும் செய்வாங்க. இதுமாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி தர சொன்னாலும் ரெடி கொடுப்பீங்க எல்லாம்.
காசுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி ஒன்று அவங்க கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க.
உங்ககிட்ட இருக்கிற வண்டியில ரேட் அதிகமாக இருக்கிற வண்டி எதுண்ணே?
மொத்தமாக தான் வேணாம். அந்த வண்டி அங்கே முன்னாடி பாருங்க, அதான் இருபது ரூபா அந்த வண்டி.
வண்டி இருபதாயிரம் ரூபா.
ஆ இருபதாயிரம் அந்த வண்டி. ம்
இப்போ எத்தனை வண்டி எடுத்துன்னு வந்திருக்கீங்க?
பன்னெண்டு வண்டி கொண்டு வந்துருக்கிறா.
பன்னெண்டு வண்டி.
ம் பன்னெண்டு வண்டி இருக்குது. வேற சேலம் சேலம் சேவப்பட்ட
நம்ம சொந்த ஊர் என்ன ஊருண்ணே? சேலம்.
நீ
நீங்கள் வண்டி மட்டும் தான் விற்கிறீங்களா, குதிரை விற்கிறீங்களாண்ணே?
குதிரையும் வச்சிருக்கிறேன்.
குதிரையை வச்சிருக்கீங்க.
என்னென்ன குதிரைலாம் வச்சிருக்கீங்கண்ணா?
குதிரை காட்டு வண்டி குதிரை, சாட்டு வண்டி வச்சிருக்கிறோம், கருப்பு குதிரை வச்சிருக்கிறோம், இதெல்லாமே வச்சிருக்கோம்.
ஆ
சத்தி அளிக்கிறது பிடிக்கிறது எல்லாமே வச்சிருக்கிறேன்.
எது கேட் எது கேட்டாலும் கிடைக்கும்.
எது கிடைச்சாலும் ஜாமானம் பாருங்க, குதிரை ஜாமானம், ஜீனி எல்லாமே நான் வச்சிருக்கிறேன்.
ஆ
Super super.
இப்போ குதிரை பெ சின்ன குதிரை கேட்டாலும் கிடைக்கும், பெருசு கேட்டாலும் ரெடி பண்ணி.
சின்ன குதிரை எது கேட்டாலும் நான் கொடுப்போம். உங்களை ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, நம்பர் சொல்லுங்க.
தான் நம்பர் தாங்க பாருங்க.